ரோஷக்காரி. சுபத்ரா காலையில் எழுந்து குளித்து உடைமாற்றி தலைவரி சின்னதாக கூந்தலை பின்னி கொண்டாள். கண்ணாடியை பார்த்து பொட்டு வைத்து கொண்டாள். பெட்டியை திறந்து சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து கவரில் வைத்தாள். நான் போறேன் என்றாள் மொட்டையாக. எங்கே பிறந்த வீட்டுக்கா என்றான் சுரேஷ் கிண்டலாக. முறைத்து பார்த்தாள். அவள் உதட்டில் எப்போதும் நிறைந்திருக்கும் மெல்லிய புன்னகை மறைந்து போயிருந்தது. கண்கள் சிவந்து கலங்கியிருந்தன. வார்த்தையில் பிடிவாதம் தெரிந்தது. நான் ஏன் பிறந்த வீட்டுக்கு போகணும்? பின்ன எங்கே வேலை தேட போறேன். வேலையா? உன்னால முடியுமா என்பது போல் நமட்டு சிரிப்பு சிரித்தான். அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஏன் பெண்கள் என்றா உங்களுக்கு இளப்பமாக தோணுதோ? சுரேஷ் மௌனமாக இருந்தான். நேற்று இப்படிதான் ராத்திரி சாப்பிடும்போது இட்லி நல்லா இருக்கா என்று கேட்டாள். பரவாயில்லை என்றான். ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னா குறைஞ்சு போயிடுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்தேன், ஒரு பாராட்டு கிடையாதா? இதில் என்ன பாராட்ட வேண்டி கிடக்கு சுபா? இங்கே பாரு, நீ ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், அது மட்டுமல்ல எலக்ட்ரானிக்ஸை சிறப்பு பாடமாக எடுத்திருக்கிற. நீ படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செய்துவிட்டு அதை பற்றி கேட்டிருந்தால் பாராட்டலாம். உனக்கோ வேலைக்கு போக விருப்பம் இல்லை. எத்தனை தடவை எடுத்து சொன்னாலும் நீ கேட்குறதாக இல்லை. நாள் முழுவதும் சமையல் அறையிலே நேரத்தை வீணாக்குகிறாய். இதை ஒரு சமையல்காரியால் கூட செய்ய முடியும். ஆனால் ஒரு இன்ஜினியரிங் வேலையை அவளால் செய்ய முடியுமா? எதற்காக இப்போ பேச்சை வளர்க்குறீங்க? இட்லி நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன். எதையோ மனசில் வச்சுக்கிட்டு சொல்ல முடியாமல் ஏன் இப்படி தவிக்கிறீங்க? அதை என்னன்னு சொல்லிடுங்க ப்ளீஸ். அவன் எப்படி சொல்வது என்ன சொல்வது என்று தெரியாமல் மௌனமாக இருந்தான். என்ன சொல்ல வரீங்க? சொல்லிடுங்க. குதிரை பார்க்குற வேலையை கழுதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அப்போ என்னை கழுதை என்கிறீங்களா? வார்த்தைகள் தடுமாற அவள் முகம் குப்பென்று சிவந்து கண்கள் கலங்கிவிட்டன. அன்று இரவு புரண்டு புரண்டு படுத்தான் சுரேஷ். தூக்கம் வரவில்லை. காதுக்குள் சுபா விசுமும் சத்தம் கேட்டது. ஏன் இப்படி நடந்து கொண்டான்? வேலை பளுவோ அல்லது பொருளாதார பிரச்சனையே இல்லை. அன்போடும் ஆசையாக சுபா சமைத்து போடும்போது சாப்பிடுவதில் எனக்கு விருப்பம் உண்டு. ஆனால் சமையலை ஒரு பெரிய வேலையாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்படுறாளே என்று நினைக்கும் போதுதான் கோபம் வருகின்றது. எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருடம் ஓடி மறைந்து விட்டது. இதுவரை அவள் மன நோகக்கூடியதாக நான் நடந்ததில்லை. வார்த்தைகள் சுடும் என்று எனக்கு தெரியும். சுடட்டும் என்றுதான் அப்படி சொன்னேன். சுபா ஒரு ரோஷக்காரி, நிச்சயம் அவளுக்கு சுற்றிருக்கும். சாயந்தரம் சுரேஷ் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தபோது மாமாவும் அத்தையும் வந்திருந்தார்கள். திடீரென அவர்கள் இங்கே வர காரணம் என்ன?
ஒருவேளை சுபாவை ஃபோன் பண்ணி அவர்களை வரவழைத்திருப்பாளோ? காரசாரமான விவாதம் கேட்க வாசலிலே தயங்கி நின்றான். குடும்பம் என்றால் இப்படிதான் இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே இல்லை. இதெல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டிருந்தா முடியுமா? நீ தான் அனுசரிச்சு போகணும். அத்தை மகளுக்கு புத்திமதி சொல்வது கேட்டது. எதையும் யதார்த்தமாக பார்க்கும் மனப்பக்குவம் அத்தையின் வார்த்தைகளில் தெரிந்தது. எனக்கு வெளியிலே எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு மாப்பிள்ளைக்கு தெரியணும். என்னோட பெண் கண் கலங்க அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன் என்று நினைக்கிறாரா? அமெரிக்காவில் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறாங்கிற அகம்பாவம் அவருக்கு. என் பெண் தான் படிச்சிருக்கிறாள் என்பதை அவருக்கு புரிய வச்சு காட்டுறேன். மாமாவின் ஆவேச குரல் கேட்டது. என்ன நீங்க பெண்ணை சமாதானப்படுத்துவீங்க என்று பார்த்தா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறீங்க. அத்தை இடைமறித்தாள். அவரோட ஆட்டத்திற்கு எல்லாம் நீ ஆட வேண்டாம் சுபத்ரா. அவருடைய உழைப்பில் தான் நீ சாப்பிடுகிறாய் என்று சொல்லி காட்டுகிறாரா? நான் இருக்கேம்மா உனக்கு. நீ வாமா என்னோட, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். சுபா என்ன சொல்ல போகிறார் என்று உன்னிப்பாய் காது கொடுத்து கேட்டேன். பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாளோ? வேண்டாப்பா, நான் எப்படியோ சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கப்பா. என்னமோமா, எனக்கு மனது கேட்கல, இனி உன் இஷ்டம். பிறந்த வீட்டு கதவு எப்பவும் உனக்காக திறந்தே இருக்கும். உனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரலாம். சுபா ரோசக்காரி தான். ஒரு வாரமாக அலைந்து தனது படிப்புக்கேற்ற வேலை ஒன்றை தேடிக்கொண்டு விட்டாள். அவளது நல்ல நேரம் அந்த கம்பெனியில் ப்ரொடக்ஷன் மிஷின் ஒன்று பழுதடைந்திருந்தது. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த மிஷினை சரி செய்வதற்கு அந்நிய செலவாணி அதிகம் தேவைப்பட்டது. சுபா தன்னுடைய திறமையால் மற்ற உதவியாளர்களின் துணையோடு அந்த மிஷினை சரி செய்து வேலையில் சேர்ந்த மறுவாரமே கம்பெனி நல்ல பேரு தட்டி கொண்டாள். அன்று அவளுக்கு முதல் மாத சம்பளத்தோடு விசேஷ போனஸும் கிடைத்தது. அதை கொண்டாட தனது அப்பா அம்மாவை அழைத்திருந்தாள். இரவு சாப்பிட்ட உட்காரும்போது அப்பா தான் கேட்டார், எப்படிம்மா வேலை பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இது ஒரு சவாலான வேலை. இதை எல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளே இவ்வளோ நாளும் அடைஞ்சு கிடந்தேன்னு நினைக்க எனக்கே வெக்கமாக இருக்குப்பா. உண்மைதாம்மா, உன்னுடைய திறமையை வெளிக்காட்ட உனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்துகின்றாய். இதனாலேயே உனக்கு மட்டுமல்ல, நீ வேலை செய்யும் கம்பெனிக்கும் வெளிநாட்டு செலவனையை மிச்ச பிடித்ததன் மூலம் இந்த நாட்டுக்கு கூட பெருமை சேர்த்திருக்கிறாய். படித்த பெண்கள் எல்லாம் இப்படி ஒவ்வொரு துறையிலும் தங்கள் திறமைகளை காட்டினால் இந்த நாடு எவ்வளோ வேகமாக முன்னேறும் தெரியுமா? அப்பா பாராட்டியதில் சுபத்ராவுக்கு பெருமையாக இருந்தது.
சந்தர்ப்பம் கிடைத்தால் பெண்களால் இப்படி எவ்வளவோ சாதிக்க முடியும் என்று மனதுக்குள் நினைத்து பெருமைப்பட்டாள். அது சரி, எங்கேம்மா மாப்பிள்ளையை காணோம்? தெரியாது, கொஞ்ச நாளா லேட்டாக தான் வரார். வேண்டா வெறுப்பாக சொன்னாள் சுபா. ஏன்? தெரியாது, கேட்குறதும் இல்லை. தன்னுடைய மனைவிக்கு சாப்பாடு போடுவதை சொல்லிக்காட்டு புருஷன் கை நிறைய சம்பளம் வாங்கியும் கட்டின மனைவியை வைத்து பாதுகாக்க தெரியாத கணவன் எப்போ வந்தா என்ன, எப்போ போனா என்ன என்றாள் அகங்காரத்தோடு. அப்படி சொல்லாதம்மா, உன் கணவர் தங்கமானவர், இந்த பழியெல்லாம் என்னதான் சேரணும் என்றார் அப்பா. என்னப்பா சொல்றீங்க என்றாள் சுபா. ஆமாம்மா, ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருந்தார். நன்றாக படித்த உன்னை வேலைக்கு அனுப்பாமல் சமையல்காரி மாதிரி வீட்டிலேயே வச்சிருக்கிறது எண்ணி வருத்தப்பட்டு சொன்னார். அடைத்து துன்புறுத்துவது மட்டும்தான் பெண்களை அடிமைப்படுத்துவது என்று நினைக்க வேண்டாம். பெண்களுடைய அறிவை, ஆற்றலை, திறமையை வெளியே கொண்டு வராமல் அடக்கி வைப்பது கூட அவர்களை அடிமைப்படுத்துவது மாதிரிதான். மேலை நாடுகள் படு வேகமாக முன்னேறுவது பெண்களை பங்களிப்பும் முக்கியமான காரணம் என்பதை விளக்கினார். உண்மையாப்பா? ஆமா, உன்னுடைய அறிவு, ஆற்றல், திறமை எல்லாம் வீணா போவதற்கு தானும் ஒரு விதத்தில் காரணமாக இருக்கிறேனே என்று சொல்லி வருத்தப்பட்டார். அவர் உன்னை எத்தனையோ தடவை வேலைக்கு போக சொல்லியும் முடியாதுன்ட்டியாமே, அதனால் உன்னை எப்படியாவது வேலைக்கு அனுப்பி உனது திறமைகளை வெளியே கொண்டு வர என்ன செய்யலாம் என்று என்னிடம் ஆலோசனை கேட்டார். நீங்கள் என்னப்பா சொன்னீங்க? என் பொண்ணு ரோஷக்காரி, எப்படியாவது அவளுக்கு ரோஷம் வர மாதிரி ஏதாவது சொல்லி பாருங்களே என்றேன். அதான் மாப்பிள்ளை அன்று அப்படி நடந்து கொண்டார். சுபா எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமானாள். கணவனை தப்பாக நினைத்து விட்டமே என்ற குற்ற உணர்வு அவளின் மனதுக்குள் மௌன உறுத்தியது. சாயந்தரம் சுரேஷ் வீடு திரும்பியதும் உதட்டில் மெல்லிய புன் சிரிப்புடன் அவனை அன்போடு பார்த்தாள். அவன் உடைமாற்றி வந்ததும் எதிரே போய் நின்றாள். அவன் நிமிர்ந்து பார்த்தான். சாப்பிடு வாங்க என்று அழைத்து போய் உணவை பரிமாறி தானும் அருகே உட்கார்ந்து சாப்பிட்டாள். நீண்ட நாட்களுக்கு பின் அவளது இந்த வரவேற்பு, அவளில் தெரிந்த மாற்றம் எல்லாம் அவனை ஆச்சரியப்பட வைத்தது. அன்று அவள் இட்லி பரிமாறிய போது அவளிடம் எரிந்து விழுந்தது ஞாபகம் வந்தது. மெல்லிய புன்னகையுடன், இட்லி எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டியா சுபா என்றான். வேண்டாம், கேட்டா என்ன பதில் வரும் என்று எனக்கு தெரியும் பொய்யாக கோப காட்டினா சுபத்ரா. இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கு. இட்லி பண்ண கையை காட்டு, ஒரு முத்தம் கொடுக்கிறேன் என்றான் கண் சிமிட்டு. வெவ்வ வெவ்வ என்று சமையல் அம்மாவோடது என்று சுபத்ரா வலிப்பு காட்டினாள். சுரேஷ் முகத்தில் லிட்டர் லிட்டராக அசடு வழிந்தது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.